தோலெல்லாம் நீக்கிட்டு வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். Hi friends, welcome to akkmark channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான். அதனால் பெரிய கத்திரிக்காய் இந்த மாதிரி ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து தோல் சீவிட்டு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி இதை போட்டு தான் ஒரு கிரே இது தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். தொக்குன்னு சொல்கிறத ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரைன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்வதுன்னு. கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துடலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை, நான் வந்து மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துடலாம். அதை நல்லா பொடியாக சேர்த்து வெட்டி சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி மசிஞ்சு வர மாதிரி வள வதக்கிக்கணும். பாருங்க, தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன்.
அது கூடவே தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூனு மூணு ஸ்பூன் தனியாக சேர்த்தா போதும். அது வந்து அவங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடணும். இதில் நம்ம தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கத்திரிக்காயிலே வந்து தண்ணி விடும். அதனால தான் நான் தண்ணியே விடாமல் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம்னு சொன்னது. பாருங்கள், இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது அழகாக சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு ப்ளஸ் ரைஸ் ரைஸ் கூடயும் சப்பாத்தி கூடயும் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. Thank you so much.